அழகப்பா, நான் என்னத்த சொல்றேன், நீ என்னத்த கேக்குற?
ஓ, நீ தான் சொன்ன நெல் அறன்னு.
ஆமாண்டா, கையில் ஒரு அருவத்தர போய் நெல்லற.
வேற என்ன சொன்ன?
நான் அதையா சொன்னேன், நீ பல்லாண்டு நல்லா இருப்பாடாக.
வேற என்ன? நல்லா சொன்ன. என் காதுல நெல் அறன்னு கேக்குதும்மா. என்ன கூப்பிட்டா?
உன் காதுல கேக்கும் கேக்கும் செவிட்டு கருமாந்துரும், உன் காது ஈங்க அச்சம் ஊத்துறோம்.
நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஊத்திட்டு போடு, சொல்லிட்டு கிடக்குற காது.
அழகு என் அழகப்பா, இத்தனாளா எனக்கு முன்னாடி வரக்கூடியவன் இன்னைக்கு மட்டும் எம்மா நேரம் பொத்து வந்திருக்கிறீங்க.
என்னம்மா? ஆமா.
எம்மா நேரமா எங்க தான் பண்ணி தொலைச்ச?
ஏன் என்ன பண்ண சொல்றேன்?
எங்க போனா
சும்மா மேல கை எங்க போய் ஆச்சி எனக்கு சரக்கு ஆச்சி எனக்கு.
என்னாச்சு உனக்கு? இத்தனை தொட்டா சும்மா இருப்பா, இன்னைக்கு தொட்டா புடிச்சு தள்ளுறான், என்னை மத்த வெறுப்பா பேசுறான், முகத்தை காட்டுறான்.
ஆமா ஆமா. ஐயா ஐயா, வேற என்ன காட்டு சொல்ற? முகத்தை காட்டாத.
அழகு, ஏன்டா கோவற?
ஓ
ஏன் கோவற?
ஓ
என்னை பார்த்து தேவனன்ற மத்தியவன் என்னடா?
ஏய் ஏய், என்ன இது? ஏய், அடி மொத்த மரக்கா சுத்தி.
யார்
என்னடி மொத்த சுத்து குண்டா சுத்திய என்ன பின்ன என்னத்து பின்ன போட்டு அடிக்கிறப்பா?
யார் குண்டா சுத்துற? எல்லாம் சுத்திங்க இருக்குது எனக்கு.
என்ன வெளியில போச்சு என்ன?
ஆமா, வெறியாகி போச்சு எனக்கு.
ஏன் விட முண்டா?
வாடா அழகு, நான் அடிக்கிற கோச்சுக்காத.
ஏம்மா நான் ஏன் கோழி பிடிக்க போறேன் சொல்லு.
கொக்கு புடி போய். ஏண்டா நான் அடிக்கிற கோச்சுக்காத, நான் திட்டுற கோப்படாத.
வா. ஆஹா, இல்லம்மா.
நீ எனக்கு புள்ள மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி.
நான் உனக்கு புள்ள, நீ எனக்கு அம்மா.
ஆமா ஆமா அம்மா.
ஏம்மா ஏம்மா பால் கூட ஐயோ பால் குடிக்க மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
என்னடா என்னடா
ஐயோ அம்மா பால் குடிக்க போற. ஐயோ அம்மா அம்மா.
இவன் சொன்னதை கேட்டீங்களா?
முண்டா லோடு ஓவரா கொடுக்குறாரு.
இந்த பையன் சொன்ன கேட்டீங்களா? ஒரு பேச்சுக்கு தான் அம்மா சொன்னேன், அதை சாக்க வச்சு இந்த பையன் என்கிட்ட பால் கேக்குறான்.
ஆமா,
இவரு அறுத்து பார்த்தா 5 ரூபாயில ஒரு முச்சு குடிப்பான். வாய் தேவை வாய்
எனக்கு தான் வாய், உனக்கு வாயே கிடையாது. வேலை பாரு, மறக்கா சுத்திய.
கடாப்பழம் மொத்தத்தை ஆளு வாய்.
எனக்கு தான் வாய், வேலை பாரு, சொல்லிட்டா வேலை.
ஏண்டா ஏண்டா மறைக்கிறாங்க? ஏன் மறைப்ப?
நான் வச்சுக்கிறது ஒன்னே ஒன் தான் போடிய.
ஒண்ணு வச்சு அமைச்சு நாலு வச்சு ஏண்டா நான் அப்பொழுது பாக்குறேன், இந்த பாவாடை அழகர் எங்க தச்ச
ஏய் துணிடிய. அடி யார் யா? ஏய் இதோ பாவாடை ஒரு நாள் கண்ணு நான் மண்ணு ஏதோ தொல்லை இருக்குதா?
பாவாடைத்தா? ஏண்டா
இது பாவாடன்ற அடி பேண்ட் மைதா பேண்ட் போய் பாவாடை நீங்கிற பின்ன பேண்ட் மத்த பாரா பேண்ட் மைதா.
இதுவா பேண்ட்டு? ஏண்டா ஏய், இந்த கூட்டத்துல என் மாமாருங்க எத்தனையோ பேர் பேண்ட் போட்டு வந்திருக்காங்க.
வா. ஆ ம் ஆ
அதெல்லாம் ஒரு புதுசா இருக்கும்போது இது நான் தினுசா இருக்குது.
ஐயா கம்முனு, என் வயிற்று சக்கலப்பத கம்முனு. நான் கொத்தட்டாலே தூங்க நம்மளுக்குது.
ம் ஆஹா
துணி கொஞ்சம் லூஸ் வச்சு தைடான்னு சொன்னேன்.
ஆ
அவன் எவ்வளோ டைட்டா தைச்ச துணி காலை பிடித்துக்க முடியல, பிடித்துக்க முடியல. இந்த துணி பார்த்து நீ கிண்டல் பண்ற.
ஆமா.
நாளைக்கு காலையில துணி வந்தாவாசி போகுது வாடகைக்கு.
ஆ ஏண்டா நாளை காலங்காத்தால வந்த வாசின் துணி வாடிக்கு போதா?
ஓ ஏ ஆமா, ரைஸ் மில்லுக்கு போகுது.
எதுக்கு? ரைஸ் மில்லுக்கா?
ம் இது மிளகாத்தூள் அரைக்கிறது, இது கவுருமா அரைக்கிறது.
அது எதுக்குன்ற
அப்படியே அரிசி கொட்டி அரைக்கிறது மட்டும்.
பின்ன அதுதான் போவோம். இந்த துணி எதுக்கு போவோம்?
வேற என்ன சொல்லுமா?
இங்க வாடா அழகு, அழகு சுந்தரம், இங்க வாடா.
என்னம்மா? வா வா. என்னம்மா?
உன் கூட பேசுனா எனக்கு பொழுது போக தெரியாது, பொழுது விடுத்து தெரியாது.
ஆ ஆமா உண்மைதான்.
நீ விளையாட்டு பிள்ளை, அதுவும் நீ கேட்கும் போது சம்பளத்தை வாரி வாரி கொடுத்து கூடவே வச்சுங்கிறேன்.
ம் சொல்லுமா.
ஏண்டா இன்று தினத்துல உன்கிட்ட முக்கியமான செய்தி நான் சொல்லி ஆகணும்.
வா. ஆ ஆ என்ன?
ஆமா, என் அத்தான், என் டார்லிங், என் மன்மத, என் ராஜகுமார, ராஜ குசேல,
ஓ ஆ ஆ ஆ முன்னாடி அம்மா இத்தனை பேர் வச்சுங்கிறா.
இத்தனை பேர் கும்பலா கூட்டு வச்சுருக்காங்க.
ஆ சத்தா சொல்லுமா.
ஏண்டா இத்தனை பேர் வச்சல, இத்தனை பேர் ஒரு ஆளுக்கு நானும் இந்நாட்டு தளபதியை மனதார காதலிக்கிறேன்.
வா. ஆமா, ஊருக்கே தெரிஞ்சிருச்சு தானே?
ஆமாண்டா.
ஆ
ஏண்டா என்னை சந்தித்து என்னை வந்து பார்த்து 6 மாதமாகி விட்டது.
ஆ
இந்த 6 மாசம் என்னை வந்து பார்க்கல.
ஐயோ.
அவர் இன்னைக்குதான் வராரா? எனக்கு அடுத்த ஆசை வந்திருக்குது. அப்படி அவர் வந்தா அவருக்கு நீ பேசாதே, நானும் பேச போறேன்.
ஆ ஆ
வட்டாதாலும் நான் பார்த்துக்கிறேன்.
6 மாசமா கரிமாரி கிடக்குற உன்னை யார ஊர்ல ஓட்டி போல?
நான் காரன்.
யாராவா என்ன சொன்ன?
ஓ நான் என்ன சொன்னேன்?
டேய், முதல்ல நான் சொன்ன வார்த்தை.
6 மாசமா கரைமேரி கேட்டேன். நான் என்ன கேட்டேன்?
டேய், வேற என்ன ஒரு வார்த்தை சொன்ன பாரு.
ஓ நான் என்ன ஊர்ல யார உன்னை ஓட்டி போலான்னு கேட்டமா?
ஏண்டா அவர் 6 மாசம் பொறுத்து இன்னைக்கு தான் வராரா?
ஓ ஆ
அப்படி வந்தா அவருக்கு நீ பேசாத, நானும் பேச போறதில்ல. வர்த்தா இருந்தாலும் நான் வச்சுக்கிறேன்டா.
ரெண்டுல ஒண்ணு ஒண்ணு அவரா நம்மள. உட்காரு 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 நீ உட்காரு உட்காரு. எவ்வளவு பேர் சூத்துடி அம்மா. பார்த்து உட்காரு. சேர ஓட்டிக்கிட்டு உங்க அம்மா 950 ரூபாய் பிடிச்சிக்குவாங்க.
ஏண்டா இந்த ஒரு யாரு என்ன 950 ரூபா பிடிக்குத்தண்ணா?
ஓ போன வாரம் பிடிச்சாங்க பாரு, தேசூர் பக்கத்துல 850 ரூபாய். மூஞ்சி வேன்ல தொங்கல் விட்டு வந்தேன். பார்த்து உசாரா உட்காரு. சேர் வேற பழைய சேர் ஆகுது, புது சேர் சொல்லி பில் போட்டுருவாங்க. ஓய்வா உட்காரு.
ஏண்டா அழகு, இந்த ஊர்ல அப்படியே சேர வச்சாலும் எனக்கு யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ
மொத்த மாமாருங்க, எனக்கு யாரு கேட்பாங்க?
ஆமா சேர்தான் சேர்தான். உட்காரு பார்த்து உட்காரு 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 உட்காரு. இதே ஊரா? இதே கிராமம் சேர்ந்த அதாவது ஒரு கம்பெனி நடிகர் ஐயா அவர்கள், நகைச்சுவை தென்றல் ஐயா அவர்கள், பூங்காவனம் ஐயா அவர்கள், அடியன் என்னை பாராட்டி கொடுத்த ரூபாய் 501 அந்த அம்மன் பெற்று அந்த குடும்பத்தார் அனைவரும் பல்லாண்டு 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 வாழ வேண்டும் சொல்லி சார்பாக என்னுடைய கம்பெனி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்தும் அந்த பூங்காவனம் ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி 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 நன்றி. அம்மா நான் பார்த்து எம்மா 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 எம்மா
நாத்த புடிச்ச காலை எங்க தள்ளி இருக்கிற ஒரு படுபாவி.
எப்ப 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 எப்ப
என்னுடைய ஆசை காதலி சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். கேட்ல ஒரு காவல்கார பையன் இருப்பான். அவன் எங்க தான் போறான் எங்க பாத்தியா எவ்வளவு ஆழம் பாரு உனக்கு. டேய் யாராவா? டேய் ஐயோ டேய் பையா எழுந்துடுறா முதல்ல.
என்னடி சாந்திய?
சாந்தியா? டேய் யார் என்ன சொல்றா?
ஏரி வேலைக்கா போடி செஞ்சு காசை போடாக்குறானுங்க.
எங்க ஏறி வேலைக்கு? ஆஹா டேய் எழுந்துடுறா முதல்ல.
ஏய் அடி உங்க தன்னாதாரு வர்ற கம்முன்னு பையன் பார்த்துங்கிறான்.
ஆ ஒரே நினப்பாயிடுறா பையா. டேய் ஏந்துடுறா ஏந்துடுறா முதல்ல ஏந்துடுறா. யார் வந்துக்கிறான்னு பாடுறா. என்னடா
யார் என்னத்து நம்ம எழுப்பு கிடக்குதா? என்னத்து என்னங்க அடுத்த வாரம் கட்டுறேங்க.
என்ன என்னது?
ஃபைனான்ஸ் கத்துறேன்.
டேய் யாரா ஃபைனான்ஸ்காரனா நானு?
போராட்டம் போராட்டம் ஊறப்பட்ட ஃபைனான்ஸ் வாங்கி போட்டு எவனை பார்த்தாலும் ஃபைனான்ஸுக்கார மாதிரியே தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஏங்க ஊர்ல பெரிய திருவாங்க உன் சொந்தக்கார நிறைய பேர் வந்துட்டாங்க.
என்ன
இந்த பணம் பாய் காலி பண்ணிட்டு போட்டானுங்க.
அதனால
நான் அடுத்த வாரம் கண்டிப்பா கட்டிடுறேங்க.
என்னது?
ஏன் நீங்க கைசல் கொடுத்துட்டு போகலாம்? நான் மறுபடியும் முதல்ல இருந்து கட்டின்னு வரேன்.
டேய் நான் டனல்காரனா நானு?
யாரு யாரு?
டேய் யாரா நல்லா பாடுறா பையா.
ஏய் மாவு குண்டா,
டேய் ஐயோ ஏந்து முதல்ல.
எப்ப அந்த மாவு குண்டா?
யாரா ஏந்து வாடா.
என்ன தெளிவா? ஓ ஓ
டேய் என்னுடைய ஆசை காதலி சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன். ரெண்டு பேரும் நீ தான் கூட்டி வைக்கணும்.
என்னப்பா
எங்க ரெண்டு பேரும் நீ தான் கூட்டி வைக்கணும்.
உங்க ரெண்டு பேரும் கூட்டி வைக்கிறதுக்கு தான் நான் மீச நல்ல உங்களுக்கு கூட்டி வச்சு போலான்னு.
டேய் ஆமாண்டா.
உங்களை கூட்டி வைக்கணும். இது கூடுமா கூடாதோ?
டேய் ஆரம்பத்துல சொன்னேன் அது கூடாதே போயிடுச்சு.
ஓ சரி கூட வச்சிடுறேன்.
இதுவாவது கூடணும்னு சொல்லு.
கூட வைக்கணும்.
ஆமா.
பணம் விட்டு பணம் என்ன பணம் தானே பணமே வாய் திறக்கும்.
என்னதா பணமா?
உன் பாக்கெட்ல 10 ரூபாய் தான் உங்க 10 பேர் வருவான். இல்ல ஒரு டாடா போயினே இருப்பான்.
ஆஹா.
பணம் தான் பாரு, இதை கிளம்பு.
டேய் வாடா இங்க.
என்ன
எங்க ரெண்டு பேரும் கூட்டி வச்சா உனக்கு என்னென்ன தெரியுமா?
என்ன
மாடி மேல மாடி.
யாருக்கு?
உனக்கு
எனக்கா? மாடி மேல மாடியா?
மாடி மேல மாடி.
அடப்பாயிங்கோ.
ரூம் ஃபுல்லா ஏசி.
ஏசியா? எனக்கா?
உனக்கு
ஐயோ மாரத்தா தாயே, இதெல்லாம் கேட்டு நீ உட்காந்துங்கிறியா?
என்ன
இல்லை மெட்ராஸ் பூட்டே அம்மா.
என்னத்துக்குடா?
சொல்லு சொல்லு.
டேய் ரூம் ஃபுல்லா ஏசி, சோபா போட்ட கட்டிலு, ரூம் சுத்தி ஃபேனு, சாப்பிடறதுக்கு தங்க தட்டு, தண்ணி குடிக்க வெள்ளி சொம்பு, பணம் உனக்கு 10 கோடி.
ஓ ஆ ஆ ஆ அடப்பாயிங்க. ஆ எனக்கு?
உனக்கு
அடப்பாயிங்க. மாடி மேல மாடி, ரூம் போல ஏசி, எனக்கு சோபா போட்ட கட்டில், ரூம் சுத்தி ஃபேன், சாப்பிட்ற தங்க தட்டு, தண்ணி குடி வெளிச்சு, எனக்கு பணம் 10 கோடி.
மாடி ஏசி. ஆமாமா 10 கோடி 10 கோடி உனக்கு.
என்னடா பாடு இவ்வளோ சொத்து பத்து வச்சுக்கிறேன், நீ வந்து கூத்தாடி கிடக்கற.
என்ன? டேய் யாரா?
சொல்லு பாப்போம். நீ என்னத்துக்கு வந்து நாடக ஆடின்னு ஊரு ஊர அந்த ஊர் சொத்துக்கு அழிஞ்சு கிடக்கணும்.
ஐயா ஐயா ஆமாடா.
அந்த ஊர்ல போய் நீ மாவாரி துண்ணு கிடக்கணும்.
டேய் என்னடா உனக்கு தேவை பணம்.
இல்ல வேற ஒண்ணு சொல்லிங்கிற தானே.
ஆமாடா.
ஒரு வாரம் பாரு. ஏம்மா?